ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிட்டோட ரெண்டாவது வீடியோ. கிட்டு வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து எனக்கு காவலுக்கு படுத்திருக்காரு. ஹாலில் படுத்திருந்து கிச்சனை பார்த்து படுத்துக்கிட்டு இருக்கான். நான் அங்கேருந்து வெளியில் வர்ற வரைக்கும் இதே மாதிரி தான் படுத்திருப்பான். அவன் கிட்ட போனதும் ஃபஸ்ட்டு என் கையை தான் ஸ்மெல் பண்ணி பார்ப்பான். ஸ்மெல் பண்ணிவிட்டு நக்குவான் கையை. ஏன்னா அவனுக்கு பிடிச்ச ஏதாவது சாப்பாடு, அவனுக்கு பிடிச்ச ஏதாவது ஸ்மெல் அடிக்குதான்னு பார்ப்பான். அதுக்கப்புறம் தான் வேறு ரியாக்ஷனே கொடுக்க ஆரம்பிப்பான். அப்புறம் வந்துட்டு இவனை பற்றி என்ன சொல்லலான்னா, இவனை மொத மொதல் எங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போது எனக்கு சுத்தமாகவே இஷ்டம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி எதுவுமே வளர்த்து பழக்கம் இல்லை. சின்ன வயசுலேருந்தே நாய் பூனை இந்த மாதிரி எதுவுமே நான் வளர்த்ததே கிடையாது. இதான் முதல் முதல்ல நான் வளர்க்குறோம். என் பையன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டான் வளர்க்கணுன்னு. அவன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான், அம்மா எனக்கு ஒரு நாய்க்குட்டி வளர்க்கணுன்னு சொல்லி. அவன் அவனோட ஆசைக்காக சரின்னு சொல்லிட்டோம். இவனை தூக்கிட்டு வந்தான். முப்பத்தஞ்சாவது நாள் வந்து இவனை இவன் பிறந்து முப்பத்தஞ்சாவது நாள் இவனை இங்கே கொண்டு வந்தாங்க. வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நான் இவனை தொடவே இல்லை. ஏன்னா எனக்கு பயந்தான், இஷ்டம் இல்லாமல் இல்லை. அவன் விளாட்றது எல்லாமே எனக்கு பிடிக்கும், ஆனால் தொடவே இல்லை. இப்போ நானும் இவனும் தான் கூடுதல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எங்கே போனாலும் பின்னாடியே ஓடி வருவான், கூப்பிட்டதும் ஓடியாந்துருவான். அம்மாவை பாரு, அம்மா கிட்டே போன்னு சொன்னால் என்கிட்ட ஓடி வருவான். அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இனம் புரியாத ஒரு அன்பு அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இப்போது பாசமாயிருச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்க்குறதுக்கு இஷ்டம் இல்லாமல் வளர்த்து அது மேலே அதிகமான அன்பு வச்ச யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் சோஃபாவில் படுத்திருக்கேன், என்னைய பார்த்துட்டே படுத்திருக்கான். நான் எந்திரிக்கிற வரைக்கும் இதே மாதிரி தான் படுத்திருப்பான். எங்கள் வீட்டு செல்லக்குட்டி.